Hello friends, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டேங்க. சாட்டர்டே மணி 5 மணி ஆகுது. காலையிலேருந்து க்ரோசரி போகணும்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன் நான். ஏன்னா இன்னைக்கு க்ரோசரின்னு மட்டும் இல்லை, இன்னைக்கு கொஞ்சம் நிறைய வேலை இருக்குது. என்னைக்கு தான் வந்து வேலையே இல்லாமல் இருக்கும்னு எனக்கே தெரியாது, நிறைய இருக்குது. ஆக்சுவலி இன்னைக்கு வந்து என் பொண்ணுக்கிட்டேயும் போகிற பிளான் இருந்தது, மாற்றி விட்டேன் நான். அதை மட்டும் என்னால் முடியாது. ஏன்னா அவங்க வந்து ஒரு டான்ஸ் ப்ரோக்ராமில் இருக்காங்க. இந்த கர்பா டான்ஸ் பண்ணுறாங்க. இந்த இதுக்கு நவராத்திரி போச்சு இல்லையா, அதை செலிப்ரேட் பண்ணுறாங்க. அந்த டான்ஸில் வந்து சண்டே அன்னைக்கு டான்ஸ் ப்ரோக்ராமு. அவங்க வளையல் கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கழுத்தில் போடுறதுக்கு ஏதாவது செயின் வாங்கிட்டு வாங்கன்னாங்க. கோல்டு வேணான்ட்டாங்க. அதனால சரி, என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கோல்டு தான் நான் வச்சுருக்கேன், பசங்களது எல்லாருதும், அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து சில அது ஜாக்கெட்ஸ், இப்போ கோல்டு மாறிடுச்சு இல்லையா, வீட்டில் இருந்த ஜாக்கெட்ஸ் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்க சொன்னாங்க. அதால என்னன்னா இப்போ அவங்களுக்கு வந்து அந்த ஒரு இங்க ஒருத்தர் விற்கிற இந்தியன் க்ளோத்திங், அவங்க கிட்ட அந்த ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரிஸ் எல்லாம் இருக்கு. சரி, அதெல்லாம் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு அங்கே போனோம். அது வந்து பார்த்தீங்கன்னா பட்டேல் பிரதருக்கு போகிற ரூட்ல தான் இருக்கு. அதனால பட்டேல் பிரதர்ஸை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து அந்த ஜுவல்லரி பார்க்கலான்னு சொல்லிட்டு இருக்கேன். நான் வண்டியில வந்து பெட்ரோல் இல்லைங்க, கேஸ் ஃபில் பண்ணியாச்சு, நாளும் வந்து மாறியாச்சு. நான் டயருக்கு வந்து ஏர் செக் பண்ணுறாங்க. சரி, அது செக் பண்ணால் நீங்கள் ஓட்டுங்கன்னு சொல்லிட்டு நான் இந்த சைடு ஷிஃப்ட் ஆகிட்டேன். இந்த சைடு நம்ம உக்காந்துட்டு இருந்தால் நல்லா ஜாலியாக உக்காந்துட்டு விண்டோடெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு வரலாம். அந்த சைடு நம்ம உக்காந்து ட்ரைவ் பண்ணுறோன்னு வச்சுங்களேன், எங்கேயுமே பார்க்க முடியாது. நேர் ரோடாக தான் பார்க்கணும், ரோடு மட்டும் தான் பார்க்கணும். எதுவும் வாயும் அடிக்க முடியாது. அதால் நான் வந்து மாறிட்டேன். அப்புறம் லாஸ்ட் இயர் அவங்கக்கிட்ட ஒரு ஜும்கா வாங்கினேன். ஃபுட் ஃபெஸ்டிவல் கோயிலில் நடந்தது. அப்போது வந்து அங்கே போய் வாங்கிட்டு வந்தது நான்.
ஏதோ பண்ணுறாங்க, எனக்கு தெரியல.
நல்லா இருந்தது. சரி, நீங்கள் போய் ஹெல்ப் பண்ணுறது அந்த ஹெல்ப் பண்ணுங்க. வயசானவங்க ரெண்டு பேரும், தாத்தா அவருக்கு அது ஏர் ஃபில் பண்ணுறாரு, அவருக்கு தெரியல எப்படின்னு.
டைம் ஆகுது.
ஏன்னா இறங்குறச்சே அவங்க வேற மாதிரி செக் பண்ணாங்க. அதான் என்னோட ஹஸ்பண்டும் சொன்னார், அவங்களுக்கு தெரியல போல இருக்குன்னு. அதான் போய் ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லிட்டு. நாங்கள் போகிற பட்டேல் பிரதர்ஸில் இப்போ தான் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க இந்த ஃபுட் ஸ்டாலு. இந்த ப்ரெட் இதெல்லாம் நான் எதுவும் வாங்க மாட்டேன். ஏன்னா நான் வீட்டு இதெல்லாம் சாப்பிட மாட்டோம். ராகியும் பண்ணுறாங்க, ராகி ரொட்டியும். ஆனால் அதில் பார்த்திங்கன்னா வீட்டெல்லாம் ஆட் பண்ணுறாங்க. அதால் நான் எதுவுமே வாங்கலை. நான் வாங்குனது வந்து பார்த்திங்கன்னா டீ வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு ஒன்று பார்த்தோன்னா பிடிச்சி போச்சு, ஹைதராபாடி ஸ்பைசி அனியன் சமோசா. அது எனக்கு சின்ன வயசில் சாப்பிட்ட ஞாபகம், அதால் நான் வாங்கினேன். நான் யாரும் இல்லைங்க. எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எப்போதுமே சீக்கிரமாக 7 மணிக்கெல்லாம் கிளம்பிடுவாங்க.
43? Yeah, 43 or 43 or 42.
Yes.
Okay.
Actually பார்த்தீங்கன்னா பட்டேல் பிரதர்ஸ்லேருந்து இவ்வளோ தாங்க வாங்கிட்டு வந்தேன் நான். இந்த வாட்டி நான் போனதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5:30 6 இருக்கும் மணி. ஏன்னா நான் வீட்டிலேருந்தே கிளம்புனது 5, 5:15 அப்படி கிளம்புனேன். நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் வந்து தீர்ற மாதிரி இருந்தது. அதால் இன்னொரு இடத்துல போயிட்டு கேஸ் போட்டுட்டு அங்கேருந்து தான் போனேன். ஒரு 6 மணிக்கு போனேன். கடை ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம். நான் அதாலேயே நிறைய வீடியோலாம் அங்கே எடுக்கல. அதுக்கப்புறம் வந்து கடையிலேருந்து வெளியே வரும்போது 1 hour ஆயிடுச்சுங்க. அதுக்கு முன்னாடியே வந்திருப்பேன். ஒரு 45 மினிட்ஸ்ல எல்லாம் முடிச்சிட்டேன் நான். ஏன்னா 20 to 25 minutes வந்து அங்கே கடை இருந்ததா, உள்ள சப்பாத்தி அதெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. சரி டீ வாங்கலாம். அதுக்கப்புறம் வந்து பஜ்ஜி இருந்தது. ஹைதராபாத் பஜ்ஜின்னு போட்டிருந்தாங்க. ஹைதராபாத் ஸ்பைசி அனியன் பஜ்ஜின்னு போட்டிருந்தாங்க. சரி அது வந்து என்னோட சின்ன வயசுல சாப்பிட்ட ஞாபகம் எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அந்த பஜ்ஜி அந்த பேர் பார்த்தோன்னே எனக்கு வந்து என்னோட அங்கிள் ஞாபகம் வந்துட்டாங்க. அவங்க வந்து என்னன்னா சாயந்தரம் ஈவினிங் வேலை முடிச்சுட்டு வேலை முடிச்சுட்டு சாயந்தரம் வருவாங்க இல்லையா, வரும்போது நாங்கெல்லாம் போயிருக்கும் போது வெக்கேஷனில் போகும்போது அவங்க வந்து அப்படியே வாங்கிட்டு வந்து ஒரு ஃபுல் இவ்வளோ பெரிய பேக்கு மீன்ஸ் பேப்பரில் கட்டி அந்த இந்த இலை என்ன சொல்லுவாங்க, வாழை இலை கிடையாது அங்கெல்லாம், அந்த இந்த இலை இருக்குல்ல, காஞ்ச ஒரு இலை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இலையில கட்டி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பேப்பர் கட்டி கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அவங்க வீட்டில் அவங்க அம்மா அப்பா கூட கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து எங்கள் அம்மாவோட பிறந்த மாமா கிடையாது, தூரத்து சொந்தம். அவங்க வீட்டில் கூட அவங்க தங்கச்சி எல்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கு கூட கொடுக்க மாட்டாங்க. வந்தோடனே எங்ககிட்ட தான் எடுத்து வந்து ஓப்பன் பண்ணி வச்சு சாப்பிடுங்கன்னுவாங்க. நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் அவங்க எல்லாம் நாங்கள் எவ்வளோ சாப்பிட்டு சாப்பிட்றோமோ அதுக்கப்புறம் தான் மற்றவங்க எல்லாம் வந்து எடுத்து சாப்பிடுவாங்க. எங்கள் அத்தை வீட்டு பக்கத்துலேயே இருப்பாங்களா, எங்கள் அத்தை வீட்டுக்கு தான் போவோம். ஆனால் எங்கள் அத்தை வீட்டில் இருக்க மாட்டோம், முக்கால்வாசி நேரம் இவங்க வீட்டில் தான் இருப்பாங்க. சும்மா நைட்டு போய் தூங்குறது தான் எங்கள் அத்தை வீட்டுக்கு நாங்கள் போய் தூங்குவோம். சில நேரத்தில் இங்கேயே வந்து படுக்க வச்சிருவாங்க, போகாதீங்க எங்கேயே தூங்குன்னு சொல்லிடுவாங்க. அந்த அந்த பேர் பார்த்தோன்னே எனக்கு அந்த அங்கிள் ஞாபகம் வந்தது. அவர் பேர் அசோக் அங்கிள். அதனால சரி ட்ரை பண்ணலாம், ரொம்ப நல்லா இருக்கும் ட்ரை பண்ணலான்னு. ஆனால் நல்லா ஓகே, காரமாக இருந்தது, ஓகே சாப்பிட்லாம், அது மாதிரி தான் இருந்தது. ஆஹா ஓஹோன்னு நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா எனக்கு அந்த டேஸ்ட் இன்னும் இதாகலை. அந்த பழைய நான் ஊரில் சாப்பிட்டதுக்கும் இங்கே சாப்பிட்டதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் டீ வாங்கி குடித்தோம். டீ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் டீ நல்லா தான் இருந்தது. ஏன்னா நார்த் இந்தியன்ஸ் டீ வந்து அவங்க அடிச்சிக்கவே முடியாது, அவங்க நல்லா பண்ணுவாங்க டீ எல்லாம். என்ன ஒரே ஒரு எனக்கு ஒரே ஒரு ப்ராப்ளம்னா, இப்போ நான் நியூ ஜெர்சியில் இருக்க பட்டேல் பிரதர்ஸ் அந்த மாதிரி எங்கன்னா போய் வாங்கி அவங்கக்கிட்ட டீ குடிக்கிறேன்னு வச்சிங்களேன், அவங்க வந்து சுகர் இல்லாமல் கொடுங்கன்னு சொன்னால் சுகர் கொடுக்க மாட்டாங்க. ஆர்டர் எடுத்த பிறகே முதல் கேள்வி சுகர் போட்டுமா வானாவான்னு தான் கேட்பாங்க. நம்ம வேணும்னா சொன்னோம்னா சுகர் போட்டு தருவாங்க, அப்படி இல்லைன்னா வேண்டான்னு சொல்லிட்டோம்னா சுகர் இல்லாமல் கொடுப்பாங்க. பட் இவங்க என்னன்னா சுகரோட மிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. போன உடனே அந்த காஃபி மிஷின் டீ மிஷின் இருக்கும் இல்லையா, அதுலேருந்து தான் எடுத்து கொடுக்குறாங்க. அவங்களும் அப்படிதான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் நியூ ஜெர்சிலையும். ஏன்னா நியூ ஜெர்சியில் நான் வந்து அந்த இது பார்த்ததில்ல, மிஷின் எங்கேயுமே பார்த்ததில்ல, உள்ளே ஏதாவது வச்சிருக்காங்களான்னு தெரியல. பட் எப்பெல்லாம் நாங்கள் வந்து டீ நியூ ஜெர்சியில் குடிக்கிறோமோ அந்த பட்டேல் பிரதர்ஸில் அவங்க கேட்பாங்க உங்களுக்கு சுகர் வேணுமான்னு. நாங்கள் சுகர் வேண்டான்னு சொன்னோடனே போட மாட்டாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. இங்கே வந்து ஜிஞ்சர் ஒன்று வாங்கினோம், மசாலா டீ ஒன்று வாங்கினோம். ரெண்டுமே ஒரே டேஸ்ட்டு தான், பானகம் மாதிரி இருந்தது, வேற ஒன்றுமே இல்லை. ஒரு ஆப்ஷன் ஒன்று வச்சிருக்கலாம், சுகர் போடலாமா, சுகர் உங்களுக்கு வேணுமா வேணாமான்னு கேட்டு சுகர் இல்லாமல் குடிக்கிறவங்க இருப்பாங்க இல்லையா, அது மாதிரி இருந்தால் நல்லா இருந்திருக்கும். அதை தான் ஓகே, மற்றவங்க குடிக்கிறவங்களுக்கு ஓகே நல்லா இருக்கும். பட் எனக்கு அந்த ஒரு ஃபீல் இருந்தது, சுகர் மட்டும் அதிகமாக இருக்குது, ஓவராக இருந்தது. அதாவது லட்டெல்லாம் சாப்பிட்டோம்னா எவ்வளோ இனிப்பு இருக்குது, அந்த மாதிரி சுகர் இல்லை டீயில் இருந்தது. நல்ல வேளை காஃபி வாங்கல. எங்கள் வீட்டுக்காரர் தான் சொன்னார், காஃபி இவங்ககிட்ட வாங்காத, நீ டீ நல்லா இருக்கும், டீ வேணால் வாங்கிக்கோன்னாரு. அதனால தான் டீ நான் வாங்கினேன் நான். சரி, இப்போ வந்து நான் என்ன வாங்கிட்டு வந்தேன்னு மட்டும் பார்த்துடலாம். இந்த வாட்டி வந்து எனக்கு முருங்கீரை ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிதுங்க. நான் வந்து 3 கவர் வாங்கிட்டு வந்துட்டேன். விலை ஏதாவது ஏறி இருக்கான்னு பார்க்கணும்னு நினச்சேன், ஆனால் கம்மியாக தான் இருக்கு. எப்போ 599 இல்லைன்னா 499க்கு கொடுப்பாங்க, மாற்றி மாற்றி தான் இருக்கும். ஆனால் இது வந்து 499, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நான் 3 எடுத்தேன். இது 3ங்களா. அதுக்கப்புறம் ஒரு வெத்தலை வாங்கிட்டு வந்திருக்கேன், இது $1 தான். அதுக்கப்புறம் போன வாட்டி வாங்கும்போது புடலங்காய் வாங்கினேன். இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த சொரக்காய் வாங்கியிருக்கேன் நான். நாளைக்கு என்னோட பொண்ணை போய் பார்க்க போகிறேன். அவங்க வந்து மட்டன் சுக்காவும் சாம்பார் சாதம், சாம்பார் ஒயிட் ரைஸ், மட்டன் சுக்கா எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. சரின்னு மட்டனாக வரும்போது பட்டையில் முடிச்சுட்டு வரும்போது வாங்கிட்டு வந்துட்டேன் நான். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன் மட்டனை. நாளைக்கு பார்த்தீங்கன்னா நான் கத்திரிக்காய் இப்போ வாங்குறது இல்லைங்க. ஏன்னா நான் திடீர்னு எனக்கு ஒரு அலர்ஜி மாதிரி ஆயிடுச்சு. என்னன்னு எனக்கும் தெரியல. நானும் நிறைய டாக்டர் இங்கே இருக்க எல்லா ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட்கிட்டையும் போயிட்டேன். ஒரே ஹாஸ்பிட்டல் தான் நிறைய டாக்டர்ஸ் இருப்பாங்கல்ல, மாற்றி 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 போவேன். ஏன்னா யார் கொடுத்தாலும் எனக்கு சரியே ஆகலை. அதுக்கப்புறமா என்னாச்சுன்னா நான் கத்திரிக்காய் சாப்பிட்றது, என்னோட ஹஸ்பண்ட் சொன்னார், கத்திரிக்காய் நிறைய பேருக்கு ஒத்துக்காது, மேபி உனக்கு அலர்ஜி கத்திரிக்காவா இருக்கலாம்னாரு. நான் இல்லை இல்லை இவ்வளோ வருஷமா சாப்பிட்டுட்டு இருக்கேன், ஒன்றும் ஆகலை, திடீர்னு என்ன அலர்ஜின்னு சொல்லிட்டு சரின்னு விடுவோன்னு சொல்லிட்டு விட்டேன். அதுலேருந்து எனக்கு அந்த இச்சி இல்லவே இல்லை. பார்த்தீங்கன்னா டே எல்லாம் நல்லா மேனேஜ் பண்ணி டச் பண்ண மாட்டேன். ஆனால் நைட்டு தூக்கத்துலனா நல்லா ஸ்க்ராட்ச் பண்ணி விட்டுருவேன்னா, அதால் வந்து நான் சரி ஸ்டாப் பண்ணிடலான்னு சொல்லிட்டு நான் ஸ்டாப் பண்ணேன். ஸ்டாப் பண்ணதுலேருந்து எனக்கு வந்து இல்லை அது நமிச்சல் சுத்தமாக இல்லை. அதால் சரி நான் கத்திரிக்காய் வந்து செய்யறதில்ல. முதல்ல எனக்கு கத்திரிக்காய் ரொம்ப பிடிக்காது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய் வாங்கிட்டு வந்திருக்கேன். அடுத்த வாரம் இது வருது இல்லையா, அதுக்காக வாழைக்காய். இந்த வாட்டி நான் வந்து அவரைக்காய் நான் எடுத்துகிட்டே இருந்தேன். அவரைக்காய் பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸில் அங்கே போட்டு வைப்பாங்க இல்லையா, அதில் ஒன்றுமே இல்லைங்க, இவ்வளோண்டு தான் இருந்தது. அதுலேயே நான் வந்து பார்த்து பார்த்து எடுத்தேன். நான் இவ்வளோ தேறிச்சு எனக்கு. சரி இவ்வளோ எடுத்துகிட்டு இருந்தேன். திடீர்னு எனக்கு இவ்வளோண்டு அவரைக்காய் இருக்கு, என்ன விலை ரொம்ப சீப்பாக போட்டிருக்காங்களோ அதில் தான் மக்கள் எடுத்துட்டாங்களோன்னு நினச்சிட்டு விலை பார்த்தோன்னே நான் ஒரு நிமிஷம் ஷாக் ஆகிட்டேன். ஏன்னா $6. நானும் இவ்வளோ வருஷமா வாங்கிட்டு இருக்கேன், அந்த ரேட்டுக்கு நான் வாங்கினதே இல்லை. தான் ஃபர்ஸ்ட் டைம் அந்த ரேட்டு. நான் அப்படியே கேட்டேன் அவங்க கிட்ட, அவரைக்காய் வேற ஏதாவது இருக்கான்னு கேட்டேன். அவங்க இல்லைன்ட்டாங்க, அதுதான் லாஸ்ட்டுன்னாங்க. சரி இருந்ததுலேருந்து இவ்வளோதான் எனக்கு தெரிச்சு. அதுக்கப்புறம் எப்போதும் வாங்கிட்டு வர மாதிரி தேங்காய் கடை ஒரு தொடர்ந்து அந்த வரலட்சுமி பூஜை அப்போ கிடைச்ச தேங்காய்லாம் சூப்பர் தேங்காய் கிடைச்சது, எல்லாம் தீர்த்துட்டேன். விநாயகர் சதுர்த்தி அதுக்கப்புறம் சரஸ்வதி பூஜைக்கெல்லாம் யூஸ் பண்ணி எல்லாம் தீர்ந்துடுத்து. இது வந்து இப்போ வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் வாங்கினதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இல்லை, எனக்கு நல்ல தேங்காய் கிடைக்கல. சரி இந்த வாட்டி வாங்கியிருக்கேன் பார்ப்போம். ஏன்னா தேங்காவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. பட்டேல் பிரதரில் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நான் பார்த்ததே இல்லை, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வச்சுருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்கேன் நான். கருவேப்பிலை என்கிட்ட ஆல்ரெடி இருக்குது, இன்றைக்கி தான் எல்லாம் வாஷ் பண்ணி காய வச்சுருக்கேன் நான். அதால் நான் வந்து இப்போ தான் $10 வாங்குவேன். எனக்கு இந்த வாட்டி மட்டும் $5 வாங்கிட்டு வந்தேன், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா அது உலர்ந்துடுத்துன்னா இது அப்புறமா பண்ணலான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நாளைக்கு மட்டன் சுக்கா பண்ணுறேன்ல, அதுக்கு நிறைய சின்ன வெங்காயம் தேவைப்படும். அண்ட் சாம்பாரெல்லாம் பண்ணேன்னா சின்ன சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுவேன் நான். அதால் 4 வாங்கிட்டு வந்திருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து சாம்பார், அதுக்கப்புறம் வந்து இந்த சென்னா குழம்பு, காராமணி குழம்பு, அதுக்கெல்லாம் வந்து நான் சின்ன வெங்காயம் போடுவேன். இந்த வாட்டி ஒரே ஒரு மீன் தாங்க வாங்கிட்டு வந்தேன். மீன் இதெல்லாம் நான் ரேட்டெல்லாம் பார்க்கல, ஏன்னா இப்போதான் வாங்குறது தானே, அதால் வந்து நான் ரேட்டு பார்க்க மாட்டேன். புது கடைக்கு போனேன்னா அங்கே மட்டும் பார்ப்பேன், இந்த கடைக்கு அந்த கடைக்கு டிஃப்ரென்ஸ் எவ்வளோ விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு அது மட்டும் பார்ப்பேன். யூஸ்வலாக போகிற கடைன்னா ரேட்டெல்லாம் பார்க்க மாட்டேன். எப்படியும் ஏறி இருந்தால் நம்ம வாங்கி ஏறுதோ இல்லையோ நம்ம வாங்கி தான் ஆகணும், நம்மளுக்கு வேணும் சாப்பிடணும். அதால் நான் அது பார்க்க மாட்டேன். பாவக்காய் நான் எடுத்தேன் இந்த வாட்டி, அதான் இவ்வளோ கம்மியாக இருக்குது. என்னோட ஹஸ்பண்ட் தான் நிறைய எடுப்பார் அவர். அதுக்கப்புறம் வெண்டைக்காய் நான் போகும்போது தான் கொட்டினாங்க. நான் போகிறதுக்குள்ள நிறைய பேர் எடுத்துட்டாங்க. நான் சரி அதுலேயே பார்த்து எடுத்துட்டு வந்தேன். அதுக்கப்புறமா என்னோட ஹஸ்பண்ட் வந்து அவர் கார் க்ளீன் பண்ண போயிருந்தார். போயிட்டு வரும்போது திருப்பியே கொட்டியிருக்காங்க. டக்குன்னு அவர் நான் எடுக்கலன்னு நினச்சிட்டு எப்போதும் வெண்டைக்காய், அதுக்கப்புறம் பாவக்காய், அது வந்து 2 வேளை அவரோட வேலை. கடையில் வந்தாருன்னா அவர் அதை தான் எடுப்பார். அது நான் எடுக்கலன்னு நினச்சிட்டு அவரும் எடுத்தார். அதுக்கப்புறம் நான் எடுத்தது நான் வச்சுட்டேன், ஏன்னா இது ரொம்ப நல்லா இருந்தது. அதால் அவர் அது எப்போதுமே அவர் அதிகமாக வாங்குவார் வெண்டைக்காய். நான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் தான் எடுத்திருந்தேன். இது எப்படியோ ஒரு 3 பவுண்டு இருக்கும், 3 இல்லை 4 பவுண்டு இருக்கும் இது.
எங்கள் வீட்டில் வெண்டைக்காய் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் கோஸ் பார்த்தீங்கன்னா சின்னதாகவே இல்லை. இங்கே வந்து கோஸும் கிடைக்க மாட்டேங்குதுங்க. நான் மோஸ்ட்லி வந்து ட்ரேடர் ஜோவில் தான் வாங்குவேன். வெஜிடபிள்ஸ் வாங்கணும்னா கூட ட்ரேடர் ஜோவில் தான் வாங்குவேன் நான். ஆனால் இங்கே வந்து எனக்கு ட்ரேடர் ஜோவில் முதல்ல விற்பாங்க, இப்போ விற்கிறது இல்லை இந்த கேபேஜ். அதால் இந்தியன் ஸ்டோரில் வாங்குறேன் நான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதோட பெருசு பெருசாக தான் இருக்கே தவிர இதோட சின்னதாகவே இல்லை. பார்த்ததுல இது மட்டும்தான் சின்னதாக இருந்ததுன்னு சொல்லிட்டு இது ஒன்று வாங்கிட்டு வந்தேன் நான். ஏன்னா இது போன வாரம் எனக்கு தேவைப்பட்டது சமைக்கிறதுக்கு, ஏதோ பண்ணணும்னு நினச்சேன். அப்போ பார்த்தீங்கன்னா கோஸ் என் வீட்டில் சுத்தமாக இல்லை. நான் இந்த வாரம் வாங்கினேன்னா இந்த வாரம் வாங்கினேன்னா 2 வாரத்துக்கு எனக்கு வரும். அப்போ என்ன பண்ணுவேன்னா அடுத்த வாட்டி போகும்போது வாங்க மாட்டேன், கேப் விட்டுருவேன். அதுக்கப்புறம் போவோம் பாருங்க, அப்போதான் வாங்குவேன். திவாலி வரது இல்லையா, இந்த 2 விளக்கு வாங்கியிருக்கேன். என்கிட்ட கொஞ்சம் விளக்கு இருக்கு, அது இது வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோவக்காய் வந்து $2.49 தான். கோவக்காய் விலைலாம் ஏறல. மற்ற அவரைக்காவை பார்த்த பிறகு நான் வந்து மற்ற எல்லா விலையும் பார்த்தேன் ஏறி இருக்கான்னு. மற்றதெல்லாம் எந்த விலையும் ஏறலைங்க. கொத்தமல்லி வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே வந்து 3 கட்டு $2 கொடுப்பாங்க. ஒரு கட்டு வந்து 79 சென்ட் கொடுப்பாங்க. இந்த வாட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு வந்து 79 சென்ட். போன வாட்டி நான் போய் வாங்கல, என்னோட ஃப்ரெண்டு போயிருந்தாங்க, அவங்க கிட்ட சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாங்க எங்களுக்கு எல்லா வெஜிடபிள்ஸும். அவங்க வாங்கிட்டு வந்த கொடுத்த பில்லு பார்த்தீங்கன்னா $82க்கு வாங்கினாங்க. அதை நான் வந்து பல வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரேட்ல வாங்கினது. 2016 2017 எல்லாம் எவ்வளோ வாங்கினாலும் $82 $90 தான் வரும். அதுக்கப்புறம் போக போக பார்த்தீங்கன்னா 100 110, அது இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக 200 கிராஸ் ஆகிடும். ஒரு க்ரோசரி போய் வாங்கினேன், இப்பயே வந்து பார்த்தீங்கன்னா $172 ஆயிடுச்சு. ஒன்றுமே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் ஒன்றுமே இல்லை, ஆனால் அவ்வளோ விலை ஆயிடுச்சு, அவ்வளோ ரேட் ஆயிடுச்சு இன்னைக்கு. அதுக்கப்புறம் வந்து என்கிட்ட ட்ரை மேத்தி லீவ்ஸ் ஆயிடுச்சு, அதுக்காக வாங்கிட்டு வந்திருக்கு வெந்தயக்கீரை. இதை வாஷ் பண்ணி நான் ட்ரை பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகா ரேட்டெல்லாம் நான் பார்க்கலங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு பீன்ஸ் எப்போதுமே கொஞ்சம் தான் வாங்குவேன் நான். கேரட் பொரியல் பண்ணுறேன்னா அதில் கொஞ்சம் சேர்த்துப்பேன். அதுக்கப்புறம் குருமாக்கு சேர்த்துப்பேன் நான். அதால் கொஞ்சம் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். தக்காளி அவங்க 2 இடத்துல வைப்பாங்க. ஒரு இடத்துல சுத்தமாக நல்லா இல்லை, இன்னொரு இடத்துல கொஞ்சம் நல்லா இருந்தது. நாங்கள் எடுக்கிறதுக்குள்ள இன்னொருத்தர் வந்து போய் கிட்ட கடன்னு எடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் தக்காளி வேற இருக்கான்னு கேட்டு பார்த்தேன், இல்லை அதுதான் லாஸ்ட்டுன்னாங்க. சரி இருந்ததுல நல்லதா பார்த்து எடுத்ததுல பார்த்தீங்கன்னா ஒரு 10 தக்காளி எனக்கு தெரிச்சு. சரி நாளைக்கு சமைக்கிறதுக்கு எனக்கு தேவை. மெயினாக என் ஹஸ்பண்ட் கிட்ட தான் சொன்னேன், ஒரு 2 தக்காளி இருந்தால் கூட போதும், நாளைக்கு சாம்பார் வச்சு பொண்ணுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு சொல்லிட்டு சொன்னேன். யோகட் ஒன்று வாங்கினேன் நான்.
சீக்கிரம் உரமோர் ஆயிடுத்து, உரமோர் கூட எடுத்து வைக்க மாட்றாங்க, தயிரை சீக்கிரமாக தீத்துடுறாங்க. அதால் சரி உரமோர் ஊற்றி வைக்கலான்னு வாங்கினேன். துவரம்பருப்பு போன வாட்டி எனக்கு போன வாட்டி எனக்கு உளுத்தம்பருப்பு வாங்கிட்டு வந்தாங்க. என்னோடய ஃப்ரெண்டுக்கிட்ட வாங்கிட்டு வர சொன்னேன், வாங்கிட்டு வந்தாங்க. துவரம்பருப்பு அப்போ இருந்தது, இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாதி இருக்குது. அதால் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன் நான். அப்புறம் வெல்லம், தீபாவளிக்கு ஏதாவது பண்ண போகிறேன்னான்னு தெரியல, பண்ணுறதுக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன் வெல்லம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏலக்காய் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏலக்காய் வந்து பார்த்தீங்கன்னா $11.99. இது ஆர்கானிக்ன்றதால அவ்வளோ விலை, வேறு பிராண்டு வேறு இது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் ரைஸ் ஃப்ளார் வாங்கிட்டு வந்திருக்கேன். முறுக்கு பண்ணுறதுக்காக தான் வாங்கிட்டு வந்தேன் நான். ஸ்வீட் பண்ணுறேனான்னு எனக்கு டவுட்டு தான், ஆனால் வந்து முறுக்கு மட்டும் பண்ணுவேன் நான். அது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காக தான் ரைஸ் பவுடர் வாங்கிட்டு வந்திருக்கேன். வெங்காயம் ரேட்டு வந்து $11 இருக்கும். சில நேரத்தில் $10 இருக்கும், சில நேரத்தில் $9 இருக்கும். அப்படிதான் மாறி 9 to அந்த $11 இருக்கும் அந்த ப்ரைஸ். தனியாக எடுத்து வச்சுட்டேன் நான். இது வந்து பார்த்தீங்கன்னா நான், இது எல்லாம் மடங்கி இருக்கு. இது வந்து கார்லிக் நானுங்க. இது வந்து எனக்கு வாங்கலை. மண்டே அன்னைக்கு நான் போகும்போது என்னோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஃபுட் பண்ணி எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லியிருந்தேன், சாப்பாடு பண்ணி எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லியிருந்தேன். மண்டே அன்னைக்கு சிக்கன் டிக்கா மசாலா, அதுக்கப்புறம் வந்து ஜீரா ரைஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வீட்டில் வந்து மைதா கோதுமை நான் பண்ண மாட்டேன். நான் மட்டும் வெளியே வேணால் நானும் என்னோட பெரிய பொண்ணு சாப்பிடுவோம். மற்றவங்கள யாரும் வெளியே கூட இப்போ ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டோம். நாங்கள் வெளியே சாப்பிட்றது இல்லை. எனக்கு ஏன் வெளியே கூட சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு யோசனை பண்ணியிருக்கேன். இனிமேல் சாப்பிடக்கூடாதுன்னு நான் பிளான் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு வந்து அந்த சமோசா பார்த்தோன்னே எனக்கு அந்த ஹைதராபாத் அனியன் ஸ்பைசின்னு சொன்னோன்னே சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னு சாப்பிட்டுட்டேன் நான். இது வந்து பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்ட்ஸ்க்காக வாங்கியிருக்கேன். நான் வீட்டில் வந்து சிக்கன் டிக்கா மசாலா பண்ணிவிடுவேன், ஜீரா ரைஸ் பண்ணிடுவேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வீட்டில் பண்ண முடியாது, அதால் வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டேன் நான். இது வந்து பட்டேல் பிரதர்ஸில் பண்ணி விற்கிறாங்க. இது ஃப்ரோசன் கிடையாது, அவங்களே பண்ணி விற்கிறது. அதால் ஒரு 2 பேக் வாங்கினேன். $2.99 இது 2 பேக். ரெண்டுமே வந்து கார்லிக் தான் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா பிளெயின் கேட்டேன், பிளெயின் இல்லைன்ட்டாங்க. அதுக்கப்புறம் பராட்டா இருக்குது, ராகி இதெல்லாம் இருக்குது. ராகி சப்பாத்தி இருக்குது, ஆனால் அதில் வந்து ராகி ரொட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா வீட் ஆட் பண்ணுறாங்க. நம்ம வீட்டில் பண்ணும்போது வீட்டை ஆட் பண்ண மாட்டோம், பியூராகவே ராகியில் பண்ணிடுவோம்ல. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டை ஆட் பண்ணுறாங்க, ஆனால் சேம் மிஷின் வேறு யூஸ் பண்ணுறாங்க. அதெல்லாம் நான் வாங்குறது இல்லை. 8 பேருக்கு சமைக்க போகிறேன், அதால் அது வந்து 2 பேக் வாங்கியிருக்கேன். அங்கேயே சூடு பண்ணி கட் பண்ணிடலான் இருக்கேன் நான். எங்கள் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா மைக்ரோவேவ் ஸ்டவ்வெல்லாம் இருக்குது. ஸ்டவ் எல்லாம் யாரும் அவ்வளோ யூஸ் பண்ண மாட்டாங்க, நான் யூஸ் பண்ணி பார்த்ததில்ல. மைக்ரோவேவ் வந்து 2 இருக்குது, அதில் வேணால் சூடு பண்ணி அவங்க சாப்பிட்டுக்குவாங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் அங்கேருந்து நேராக மட்டன் ஷாப் போனேங்க. மட்டன் ஷாப்பில் வந்து மட்டன் வாங்கிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோனு, அந்த குந்தன் செட்டு அது மாதிரி தான் காமிச்சாங்க. மணி இவ்வளோ இவ்வளோ பெருசு காமிச்சோன்னா அவங்களுக்கு பிடிக்கலன்னு அவங்க ஏன்னா வீடியோ காலில் தான் என் பொண்ணு காமிச்சேன், அதால தான் நான் எதுவும் வீடியோவை எடுக்க முடியல. அவங்களுக்கு எல்லாம் காமிச்சோன்னா அவங்க சொன்னாங்க, மம்மி எனக்கு எதுவுமே பிடிக்கல, நீங்கள் வந்து ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சிருந்தாங்க, அவங்க வீட்டில் எடுத்த ஃபோட்டோ. இந்த செயின் எனக்கு கொடுத்துருங்க, நான் டான்ஸ் ஆடி முடிச்ச பிறகு நீங்கள் வந்து எடுத்துட்டு போங்கன்னு. அது நான் சரி நான் என்ன செயின் கொடுத்தேன்னு அப்படியே ஓப்பன் பண்ணி பார்த்தா அது கோல்டு. நான் தான் சொன்னேன், அம்மா இது வந்து கோல்டு, இப்போ எங்க கூட வந்து நீ டான்ஸ் ஏதாவது பண்றேன்னா டான்ஸ் முடிஞ்சோடனே நான் கழட்டி எடுத்து வச்சுப்பேன், இது வந்து நான் உங்ககிட்ட கொடுத்துட்டு வந்துடணும், அப்புறம் அடுத்த வாரம் தான் நான் போய் வாங்கணும், கோல்டெல்லாம் தொலைஞ்சதுன்னா கஷ்டம், இப்போ விற்கிற விலைக்கு ரொம்ப விலை அது, அதால அதெல்லாம் வேண்டாமான்னு சொன்னேன். அவங்க கிட்ட வாங்க சொன்னாலும் அவங்களுக்கு எதுவுமே பிடிக்கல, சுத்தமா பிடிக்கல அவங்களுக்கு. எனக்கு எதுவுமே பிடிக்கல, எனக்கு அதுதான் வேணும். அது வந்து நான் சொன்ன பிறகுதான் அவங்களுக்கே தெரியுது கோல்டுன்னு சொல்லிட்டு. அவங்க ஏதோ ஆர்டிஃபிஷியல் நினைச்சிட்டு இருக்காங்க போல இருக்கு. நான் இல்லை கோல்டுமான்னேன். சரின்னு அதுக்காக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த ஒரு அவங்க ஃபுல்லா எனக்கு வேற மணி ஸ்டோன் எதுவுமே வேணாமா, எனக்கு ஃபுல்லா கோல்டா வேணும்னு அவங்க இதை மாதிரி காமிச்சாங்க. சரி பார்க்கவும் பார்த்தீங்கன்னா கோல்டு மாதிரியே இருந்தது. மெயினாக நான் வாங்கினதே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு கொஞ்சம் கோல்டு மாதிரி இருந்தது. அவங்க சின்னதாக தான் கேட்டாங்க. இதில் வந்து 2 செட்டு வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன நெக்லஸ்ஸு, இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய நெக்லஸ்ஸு. மேபி இது போட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்லாயிருக்கும், அதால் இது போட்டுக்கிட்டோன்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். நாளைக்கு எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா $15ங்க. என்னோட ஹஸ்பண்ட் அதான் 10 வாட்டி கேட்டார், வாங்குறது பெருசு இல்லை, $15 கொடுத்து வாங்கிக்கோ, ஆனால் போடுவாங்களா போடுவாங்களா, ஏன்னா அவங்க ரொம்ப பிக்கி, என்ன மாதிரியே, அதாவது அது பார்த்து பார்த்து வாங்குவேன் நானும் போடுறதுக்கு, ரொம்ப டக்கு டக்குன்னு எல்லாம் வாங்கிட மாட்டேன். பார்த்து எனக்கு பிடிச்சிச்சுன்னா வாங்கிடுவேன், பிடிக்கலன்னா அவ்வளோதான். சில நேரத்தில் வாங்கியும் நான் நிறைய போடாமல் வச்சுருக்கேன். அதே மாதிரி அவங்களும் அவங்கக்கிட்ட அந்த பழக்கம் இருக்குது. இப்போ நாளைக்கு போன பிறகுதான் தெரியும் அவங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு. சரி இது பார்த்தோன்னே சரி நம்ம வந்து பூஜைலாம் பண்ணுவோம்ல, அப்போல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இது வாங்கியிருக்கேன். இது ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். எப்படியும் அவங்கக்கிட்ட நாளைக்கு போனேன்னா ஓப்பன் பண்ணுவேன். இதுவே நம்ம நியூ ஜெர்சியில் போனோம்னு வச்சிங்களேன் நல்லா கிடைக்கும் எனக்கு. நான் ஆக்சுவலி பிளான் பண்ணேன், நான் வந்து பிளான் பண்ணது நியூ ஜெர்சி பிளான் பண்ணியிருந்தேன். இவங்க ஓகேனாங்க, என்னோட பெரிய பொண்ணு லெஹங்கா வாங்கணும், எனக்கு லெஹங்கா வேணும்னாங்க. சரி போகலாம், போய் நியூ ஜெர்சியில் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணி சொன்னேன். ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு லாஸ்ட் மினிட்ல என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஏதோ மீட்டிங் இருக்கு எனக்கு, அந்த மீட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு போகிறதுக்கு லேட் ஆகும் எனக்கு வந்து தெரியுதுங்களா.
இதுதான் வாங்கினேன் தோடு. தோடு சுத்தமாக போட முடியாதுங்க. ஏன்னா தோடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையிலலாம் கோல்டெல்லாம், இருங்க ஒரு நிமிஷம் எடுத்து காமிக்கிறேன்.
இந்த தோடு வந்து அவங்களால போட முடியாதுங்க. ஏன்னா பின்னாடி பார்த்திங்கன்னா திருகாணி டைப் இருக்குது, அது போட முடியாது அவங்களால. ஏன்னா ரெண்டு பேருக்குமே என்னோடய பசங்களுக்கு நான் யூஎஸில் தான் காது குத்தினேன். அவங்களுக்கு நான் எப்போ கம்பல் வாங்கினாலும் பார்த்திங்கன்னா அந்த ஸ்க்ரூ டைப்பில் தான் வாங்குறது. என்கிட்டயும் ஒன்று வச்சுருக்கேன் நான், இதை மாதிரி கம்பல் அவங்களது போடாமையே வச்சுருக்காங்க ரெண்டு பேருமே. அடுத்தது நான் மேசிஸ் போயிருந்தேங்க. கன்சீலர் ஆகிடுச்சின்னு வாங்குறதுக்காக போனேன் நான். மேக்கில் தான் எப்போதும் வாங்குறது. வாங்கிட்டு பில் பண்ணுற நேரத்தில் அவங்க சொன்னாங்க, உங்களுக்கு வந்து 25% டிஸ்கவுண்ட் தராங்க நீங்கள் உங்கள் கார்டுக்கு சொல்லிட்டு சொன்னாங்க. வேறு ஏதாவது வேணும்னாலும் வாங்கிக்கிங்க, ஏன்னா 25% வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாளைக்கு தான்.
இது வந்து ப்ரைமரு. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மாஷ் பாக்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து லான்கோம் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 1 இயராக வந்து நான் மேக் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கு எனக்கு. இது மேட் ஃபினிஷ். இது ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு வந்து சூட் ஆயிருக்கு, அதால நான் இது யூஸ் பண்ணுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ரைமர். இதோட ப்ரைஸ் வந்து $39. எனக்கு 25% ஆஃப் இருந்தது இதில். செட்டிங் ஸ்ப்ரேவும் நான் மேக் தான் யூஸ் பண்ணுறேன். நான் செட்டிங் ஸ்ப்ரே எப்போதுமே நான் வந்து மேக் தான் யூஸ் பண்ணுறது முதல்ல இருந்தே. அதால் மேக்கே தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் நான். இதில் நல்லா இருக்கும். இதில் எந்த ஃப்ரேக்ரன்ஸும் இருக்காது. நான் அது ஃபவுண்டேஷன் எல்லாம் போடுறேன்னு வச்சிங்களேன், இது போடுவேங்க செட் பண்ணுறதுக்கு. ரெகுலராக எல்லாம் அவ்வளோ யூஸ் பண்ண மாட்டேன் நான். அதால் தான் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 6 months 7 months ஆகும். ஒரு பாட்டில் வந்து சாலிடாக 7 months வரும் எனக்கு. இதோட ப்ரைஸாக வந்து $39 தான். இந்த வாட்டி எல்லாமே 39 39க்கு வாங்கியிருக்கேன். கன்சீலர் வந்து பார்த்தீங்கன்னா வாங்க போனதே கன்சீலர் தாங்க. இந்த கன்சீலர் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கிறது. என்னோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா NC42 43. மேக்கில் மேசிஸில் இருக்க மேக்கில் வர்றதே இல்லை. ஆல்மோஸ்ட் 1 year ஆயிடுச்சு, வர்றதே இல்லை. செஃபோராவில் போயிருக்கும் போது நான் பார்த்தேன், அங்கே இருந்தது. சரி இனிமேல் இங்கே வந்து வாங்கணும்னு நினச்சேன். பட் இன்னைக்கு நான் நேராக இந்த கடைக்கெல்லாம் போயிட்டு வரும்போது மால் வழியாக இந்த வாட்டி இருக்கும் போல இருக்க மாலில் போய் பார்க்கலான்னு பார்த்தா இல்லை, 42 தான் இருந்தது. அப்பயே மணி வந்து பார்த்தீங்கன்னா 8:30 மணிக்கு அனௌன்ஸ் பண்ணுறாங்க கடை வந்து மூட போகிறோன்னு. இதுக்கப்புறம் நான் செஃபோராலாம் போனேன்னா லேட் ஆகிடும்னு சொல்லிட்டு நான் அங்கேயே வாங்கிட்டேன். NC42வும் எனக்கு சூட் ஆகுது, அதால் NC42 வாங்கிட்டு வந்திருக்கேன் நான். நான் கேட்டது ஒன்று தாங்க, ஆனால் அவங்க 2 போட்டிருக்காங்க. டீல் நல்ல டீலில் வாங்கியிருக்கேன். அதெல்லாம் நான் ரிட்டர்ன் பண்ண போகிறது கிடையாது. இது மொத்தமாக ஒரிஜினல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா $160 ஆச்சு.
எனக்கு வந்து 25% வந்து டிஸ்கவுண்ட் இருந்ததால அதில் ஒரு $50 போச்சு. அதுக்கப்புறம் என்கிட்ட ஒரு $10 ரிவார்ட்ஸ் இருந்தது, அதுவும் நான் யூஸ் பண்ணிட்டேன். $60 போன பிறகு நான் வந்து $90 பே பண்ணேன். $90க்கு இது வர்த்து, அதாவது மேக் ப்ராடக்ட்டு உண்மையாலுமே வர்த்து. இப்போ நான் டீல் இல்லாமல் போயிருந்தேன்னா 160, ரிவார்டு ஒரு $10 யூஸ் பண்ணியிருந்தேன்னா $150 கொடுத்து வாங்கியிருக்கணும். நல்ல டீல் எனக்கு. அப்படி நான் என்ன பண்ணியிருப்பேன்னா, டீல் இல்லைன்னா இது மட்டும்தான் ஒன்று தான் வாங்கியிருப்பேன். ஏன்னா இது ஒன்று வாங்குறதுக்கு தான் நான் போனதே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இங்கேயே முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம். பாய்.